நண்பர்களே, நம்ம இப்போ காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் இருக்கோங்க. காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகளோட விலை நிலவரங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவான ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்கு போகலாம். நண்பர்களே, இங்க பாருங்க, இந்த வாரம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில கைக்கறவை மாடுகள் அதிக அளவுல விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, நல்லா சூப்பர் சூப்பர் மாடுகளா வந்திருக்குங்க. அண்ணா என்ன வணக்கங்கண்ணா. இன்னைக்கு கைக்கறவை மாடு நிறைய வந்திருக்குங்களா?
வணக்கம் வணக்கம். வந்துருக்கு, நிறைய வந்துருக்கு.
நிறைய வந்திருக்கு. இதுல நீங்க என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இது இருபத்தி நாலு சொல்லுது.
இருபத்தி நாலாயிரம் ரூபா.
நாலு பல் கடமாளப்பு தான்.
பல்லுங்க கடமுளப்பா?
பாரு, கறவை ஏழு லிட்டர் வரும்.
கறவை என்னங்க வருது?
ரெண்டும்
ஏழு லிட்டர் வருதா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
கேட்குறாங்க பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும் கேட்குறாங்க.
சரிங்க. செம்புத்து தாங்க. பிரீடு குவால் பிரீடு இல்லை, அதனால இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. இதே ஹெச்எஃபாக இருந்தால் கொஞ்சம் ரேட் அதிகமாகுங்க. இதெல்லாம் பாருங்க, ஜெர்சி பிரீடில் எவ்வளோ நிற்கிது பாருங்க. இதெல்லாம் ஜெர்சிலாம் இருக்கு. இந்த ஜெர்சியில் இருக்கிறது என்ன விலைன்னு கேட்கலாம். ஐயா, இந்த கைக்கிற மாடு என்ன விலையா சொல்றீங்க?
அது இருபத்தஞ்சாயிரம் சொல்லுங்க.
இருபத்தஞ்சாயிரமா? பல்லுங்க கடை முளைப்புங்க.
பல்லெல்லாம் கடை வந்து மாடு.
இது பாருங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. பல்லு வந்து கடை முளைப்புல இருக்கு. கைக்கறவை மாடு பாக்குறாங்க. மாடு நல்ல காம்பு அமைப்பு தெளிவா இருக்கு. ஏங்கண்ணா பாருங்க, இதுவும் மாடு நல்ல மாடு தாங்க. ஆனா அசவு சுழியில இருக்கு. அது வந்து சுழி கரெக்டா இருக்கு. வியாபாரிங்க தான் கேட்குறாங்க. வியாபாரிங்க தான் கேட்குறாங்க. மாடு நல்ல மாடுங்க. அந்த மாடு கொஞ்சம் உடசலாக தான் இருக்கு. கொஞ்சம் வயசு அதிகம்தான், இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல. ஏங்கண்ணா அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? அது முப்பத்தி ஒன்று. இதுங்க முப்பத்தி ஒன்று, இருபத்தி இருபத்தி ஒன்று. சரிங்கண்ணா.
இது பாருங்க, கைக்கறவை மாடு தான். மாடு கொஞ்சம் பெருமாடா இருக்கு, கொஞ்சம் கிராஸ் தான், ஜெர்சி கிராஸ் டைப்பு. பிரதர், இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தி ஆறு சொல்கிறேங்க.
முப்பத்தி ஆறு ரூபாயா?
ஆமாங்க.
என்ன விலை கேட்குறாங்க?
இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்குறேங்க.
பல்லுங்க?
பல்லு சரியாக இருக்குங்க.
பல்லு கரெக்டா இருக்கு.
ஆமாம், ஆமாங்க.
கடை முளப்பு. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்குறேங்க.
இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்குறாங்களா? இது பாருங்க, மாடு நல்ல பெருமாடு தான். ஆனா வந்து மடி செட்டு நல்லா இருக்கு. இங்க பாருங்க, மடி செட்டு நல்லா இருக்கு. இது மடி வந்து கொஞ்சம் ஓரையா இருக்கு, பார்த்துருக்கீங்களா? அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மடி இந்த பால் வைப்பாங்க, பால் வைப்பாங்க, அதாவது மடி மடி கட்டுவாங்க இல்லைங்களா, அதனால தான் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் மாடு நல்ல பெருமாடு தான், சுழி சுத்தமாக இருக்குங்க. அந்த மடி ஓரையெல்லாம் இல்லை, அது வந்து மடி கட்டுறதுனால அப்படி இருக்குங்க. அண்ணன் வந்து சின்ன மாடாக கொண்டாந்துருக்காரு, கைக்கறவை மாடு தான். இது என்ன விலை தான் சொல்றாருன்னு தெரியல. ஏன் தலைவா, என்ன விலை தான் சொல்றீங்க இது?
முப்பதாயிரம் சொல்கிறேன்.
என்ன பெரும் மாடெல்லாம் முப்பதாயிரம் இருபதாயிரம் சொல்றாங்க, நீங்க சின்ன மாடு சொல்றீங்க இப்படி?
விலை விலை அது பால் இருக்குதுங்க. பால் பத்து லிட்டர் இருக்குதுங்க.
நேரம் பத்தா?
ஆமாம், ஒரு வேலைக்கு இல்லை, ரெண்டு வேலைக்கு பத்து லிட்ரு.
ரெண்டு வேளைக்கு பத்து இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ, பால் தானே கணக்கு.
சரி, பல்லுங்க? பல்லு ஆறு பல்லா?
பல்லு ஆறு பல்லு.
சரி, ஓகே. அண்ணன் கொஞ்சம் விலை சேர்த்து சொல்றாரு. பாருங்க, இதெல்லாம் கண்ணு மாடுங்க. கண்ணு மாடு, மாடு மடி செட்டு எப்படி இருக்கு பாருங்க. அண்ணா, இது என்ன விலைனா சொல்றீங்க கண்ணு மாடு? என்ன கண்ணு? கண்ணு காலக்கண்ணா?
ஆமாம்,
என்ன விலை? முப்பத்தி அஞ்சாயிரமா?
முப்பத்தஞ்சாயிரம்.
பால் என்னென்ன வருது?
பதினோரு லிட்டர் பால் வரும்.
பதினோரு லிட்டர் வருதா? இது வந்து என்ன மாடு?
இது ஜெர்சி மாடு, கை கறவலை.
இல்ல கை கறவையா? என்ன கை கறவை. இது என்ன விலை சொல்றீங்க?
இது இருபத்தி மூணாயிரம் சொல்கிறேன்.
இருபத்தி மூணாயிரம். ம், இது பாருங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபா சொல்றாங்க. பாருங்க, கை கறவை மாடு தான். மாடு நல்ல பேட்சில் இருக்கு. குட்டி, என்ன மாடு நீங்க வாங்குறீங்களா, என்ன பண்றீங்க?
ஆமாங்க.
என்ன விலை சொல்றாரு?
அவர் முப்பத்தஞ்சு சொல்றாருங்க.
கை கறவை மாடா?
ஆமாங்க.
நீங்க என்ன விலை கேட்டீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சு கேட்டோம்.
அவர் முப்பத்தஞ்சு சொன்னாரு, நீங்க இருபத்தஞ்சு கேட்டீங்களா?
ஆமாங்க.
என்ன விலைக்கு தான் தரேன்னு இருக்காரு.
அவர் என்ன சொல்லுங்க, ஃபைனல் முப்பத்தஞ்சு தான்.
சரி, தம்பி தான் பெரு வியாபாரி, விலை முடிச்சிட்டு இருக்கிறாரு. வணக்கண்ணா, நீங்க எந்த ஊர்ண்ணா?
ஆ வணக்கங்க. நான் மொரப்பூர் பக்கம்ண்ணா. ஜம்ம
சரிண்ணா, இப்ப எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
மாடு ஆறு மாடு கொண்டுச்சுண்ணா.
விற்பனை பண்ணிட்டீங்களா?
ஆ வித்துருச்சு.
என்ன கைக்கறவை மாடு கொண்டாந்தீங்களா, சென மாடா?
கை கறவைண்ணா, கை கறவை.
கைக்கறவை. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார்ண்ணா. போன வாரத்துக்கு நான் வந்து வரோம்.
போன வாரத்துக்கு இந்த வாரம் சுமார் தான்.
இந்த வாரத்துக்கு போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் சுமார்.
இந்த வாரம் கைக்கறவை அதிகமாக வந்திருக்க மாட்டேங்க.
ஆ கை கறவை சில மாடு எல்லாமே அதிகமாக தான் வருது.
எல்லாமே அதிகமாக வந்திருக்கு. இந்த வாரம் கண்ணுக்குட்டி கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
எல்லாமே.
ஆனால் சென மாடு கைக்கிற மாடு அதிகமாக வந்திருக்கு.
ஆமாண்ணா. ஆ, அதிகமாக வந்து
என்ன விலையிலேருந்து என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்ண்ணா?
நாற்பது ரூபாய் நாற்பத்தஞ்சு வரைக்கும் போகுது. நான் கை கறவை இருபது ரூபாயிலேருந்து இருபதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் போகுது.
என்ன விலையிலேருந்து அந்த விலையில வரைக்கும் போகுது.
ஆ, நல்ல தரமான மாதிரி கருப்பு சட்டை போகுதுண்ணா.
சரிங்கண்ணா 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 நன்றிங்கண்ணா.
சரி.
நண்பர்களே இங்கே பாருங்க, சென மாடு இந்த வாரம் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்க பாருங்க, நிறைய மாடு வந்திருக்குங்க. சென மாடெல்லாம் எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு பாருங்க. அப்படியே பொறுமையா பாருங்க, மாடெல்லாம் காமிக்கிறேன் அப்படியே.
ஏ மூத்து பொண்ணு கேட்டா நான் மூத்து கேட்டா மூத்து பொண்ணு கேட்டா.
இங்க பாருங்க, மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க.
மாடு ஆடுறது கூட யாரு வரான்னு சொல்ல. ரைட்டு தான்.
யார் வரா? தலைவா, அந்த மாடு என்ன விலை தலைவா சொல்றீங்க?
வர வர எவனோ வருதா? எண்பத்தஞ்சு சொன்னப்பா.
எண்பத்தஞ்சா?
ஆமா ஆமா.
உங்க மாடா? என்ன விலை கேக்குறாரு தலைவர்?
அவர் எழுபது எழுபத்தி ரெண்டு கேட்குறாரு.
எழுபது எழுபத்தி ரெண்டு கேக்குறாரு. பல்லுங்க?
ரைட்டு தான். என்ன?
அவங்க பிஸியா இருக்காருங்க. மாடு நல்ல சூப்பர் மாடா இருக்கு. ஜெர்சியில கொம்பு டைப் தான். இங்க பாருங்க, ரெண்டு மாடு இருக்கு. அது பெருமடியா இருக்கு. இது பாருங்க, அளவான மடி. ஆனா ஈத்து மாடு தான். தலைவா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எது சாமி?
இது ஆ அறுபத்தஞ்சாயிரமா?
இதா? இது அறுபத்தஞ்சாயிரம் சொல்றேங்க. ஆ, ரெண்டாவது கண்ணு.
எத்தனை ஈத்துங்க? ரெண்டாவது கண்ணு.
ஆ, பல்லு ஆறு பல்லு.
பல்லுங்க? ஆறு பல்லா? அண்ணா என்ன விலை வரைக்கும் கொடுக்கலாண்ணா? ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம். சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
எந்த நிலம் மீடியமாக தானே இருக்குது.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நான் ஏழு கூட வேணா
ஏழு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆனிச்சு?
அஞ்சு வித்துக்கணும்னா ரெண்டு பேரும்.
இன்னும் ரெண்டு இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
ஓ, இந்த பெருமாடு நீங்க தான் கொண்டாந்துருக்கீங்களா? இந்த மாடு என்ன விலை?
அது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம், தலைச்சா சுத்தமாக
தலைசந்தான். சுழியில சுத்தமா இருக்கு. இப்ப இந்த பக்கம்லாம் சுழியில எப்படி நான் பாக்குறாங்க?
சொல்லி பார்க்க எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க.
பாக்குறாங்க.
ஆ, எல்லாரும் பார்க்குறாங்க.
சரிங்க சரிண்ணா. இது பாருங்க, கிராஸ் டைப் மாடு தான். ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொன்னீங்க? இந்த மாடு உங்களுதா?
ஐம்பது ரூபா தான் கொடுத்துறோங்க எங்களுக்கு தான்.
இது எத்தனை?
இது ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு.
ம் ஆமாம், பல்லு ஆறு பல்லு.
ஐம்பது ரூபாயா? பல்லுங்க? ஆறு பல்லு. கறவை என்னென்ன வரும்?
ஒரு பதிமூணு லிட்டர் வரணும். ஆ,
பதிமூணு வருமா? சரி, ஓகே. என்ன விலை கேட்குறாங்க?
நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு தானே கேட்குறாங்க.
கேட்குறாங்க. மாடு ஆனால் அளவான மாடு தான்.
ஆ, அளவான.
மாடு பாருங்க, அளவான மாடு தான். இது பார்த்தீங்கன்னா சென மாடு தாங்க. அதாவது ஒரு மாடை எப்படி வளர்க்கக்கூடாதுன்னு இந்த மாட்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு என்னன்னா கடமுளப்பு, கடமுளப்புங்க. மாட்டில் பார்த்தீங்கன்னா பெருமுடி அதிகமாக இருக்குது. அதாவது தீவன பற்றாக்குறைங்க, அதனால தான் மாடு இப்படி இருக்குது. இது வந்து விலையை கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. விலை வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபா தாங்க சொல்கிறாரு அண்ணன். அதுலேருந்து குறைச்சி தருவேங்கிறாரு. ஆனால் மாடு என்ன கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் இருக்குமாண்ணா, ஒரு மாதம் ஆயிருங்கிறாரு. ஆனால் அந்த மேப்பு இல்லாதனால, மேப்பு இல்லை, அதே மாதிரி தீவன பற்றாக்குறை, அதனால தான் பார்த்தீங்கன்னா மாடு வந்து பெருமுடியாகி இந்த விலைக்கு கொடுக்குறாரு. அப்புறம் அண்ணனே வியாபாரி தான். அப்போ அண்ணன் என்ன விலைக்கு வாங்கியிருப்பாருன்னு நினச்சி பாருங்க. அதனால நம்ம என்னதான் நம்ம கெடேரி வாங்கினாலும் சரி, இல்லை கைக்கறவை வாங்கினாலும் சரி, இல்லை செனை மாடு வாங்கினாலும் சரி, நம்ம கரெக்டாக நம்ம தரமாக பக்குவம் பண்ணோம்னா தாங்க மாடு மாடாக வரும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருமுடி பாஞ்சிரும். பெருமுடி பாஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக தான் வியாபாரிக்கு கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம பராமரிப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணணும். கிடேரிக்கெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா தான் மாடு நல்ல மாடாக வரும், நல்லா நைஸாக வரும், கண்ணாடி மாதிரி நைஸ் தூளாக வரும். இந்த இந்த மாடெல்லாம் பாருங்கள், என்ன மாதிரி நைஸ் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி நைஸாக வரும். இல்லைன்னா வந்து நம்ம கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருமுடியாக இருக்கும். இதுதாங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருமுடி பாயாமல் நல்லா நைஸாக வருங்க கிடேரி சென மாடு. இங்கே பாருங்க மாடெல்லாம் பாருங்க, ஹெச்எஃப் மாடெல்லாம் எல்லாம் பெரும் பெரும் மாடாக வந்திருக்கு இந்த வாரம். இங்கே பாருங்க மாடெல்லாம் பாருங்க, இதெல்லாமே ஒயிட் மெஜாரிட்டி, நல்லா பெருமாடு, ஹெவி சைஸ் மாடு.
டைம் பண்றாரு.
இது பாருங்க சிறு கிடேரி, அதாவது கிடேரிங்க. ஏன்னா இந்த கிடேரின்னா பல்லு போட்டுச்சா என்ன செனை? என்ன விலைண்ணா கேட்குறாங்க? ஜோடி அறுபது இருக்கா? ஒன்று அறுபதுக்கா? எத்தனை மாதம் செனை? எட்டு மாதம். ஜோ ரெண்டுமே எட்டு எட்டு மாதம். இது பாருங்க ரெண்டுமே எட்டு எட்டு மாதம் தான். ஆனால் மடி வந்து கொஞ்சம் ஊடுதான் வச்சிருக்கு, இது கொஞ்சம் பெருசாக வச்சிருக்கு. ஜோடி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்துட்டு மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கு. ஐயா கொஞ்சம் நவருங்கய்யா. இங்கே பாருங்க கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காரு அண்ணன். மாடு நல்ல பெருமாடுங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு.
ஐயா, இந்த மாடு என்ன விலையா சொல்றீங்க?
இது தொண்ணூத்தி ரெண்டாயிரம் சொல்றோம்.
தொண்ணூற்றி ரெண்டாயிரம். கண்ணு என்ன கண்ணு?
கெடா கண்ணு.
காளைக்கண்ணு. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாயா? என்ன விலைக்கு கேட்குறாங்க? எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்களாம்மா. பல்லுங்க? ரெண்டு பல்லா? சரி, ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா நாட்டு கிராஸ் மாடுங்க. நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா விலை சொல்கிறாரு. கண்ணு வந்து காளைக்கண்ணு, மடி செட்டு இருக்குது. கண்ணு வந்து காளைக்கண்ணுங்க. நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறாரு. ஆனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாரு அண்ணன். மாடு இந்த வாரம் மெஜாரிட்டி ஹெச்எப் மாடு தான் நிறைய வந்திருக்கு இந்த வாரம். நல்ல பெரும் பெரும் மாடுங்களாக வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் மாடுகளாக வந்திருக்கு. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், வெளியூருக்கு வாங்கியிருக்காங்க. சேலம், கோயம்புத்தூர், அப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சி, அந்த மாதிரி ஏரியாவுக்கெலாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே கைக்கறவை மாடுகள் தான். பாருங்கள், எவ்வளோ மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். நிறைய மாடுகள், நல்ல நல்ல மாடுகளாக வரும். ஃபஸ்ட்டே வந்து வியாபாரிகள் வாங்கி கட்டிடுவாங்க. இதெல்லாம் விற்பனைக்காக தான் கொண்டு போகிறாங்க. அதாவது நிறைய மாவட்டங்களுக்கு கொண்டு போகிறாங்க. ஈரோடுக்கும் போகுது, தர்மபுரியிலேருந்து ஈரோடுக்கு போகுது, சேலம் போகுது, கோயம்புத்தூர் போகுது, பொள்ளாச்சி போகுதுங்க. நிறைய மாடுகள் பாருங்கள், வியாபாரிகள் வந்து வாங்கி கட்டிடுவாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகராஜ் யூடியூப் சேனல் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.